என் செல்ல குழந்தையே, சரியாக செவ்வாய்க்கிழமையினுடைய இரவில் இந்த வராகி உன் கண்களில் பட்டிருக்கின்றேன். நாளை உனக்கு மிகவும் நெருக்கமான ஒரு வயதான ஒருவரிடத்திலிருந்து மிகப்பெரிய உதவி ஒன்று உனக்கு கிடைக்கப் போகின்றது. அது எப்படி கிடைக்கும், யாரால் கிடைக்கும், இதற்கான காரணத்தை உனக்கு சொல்லிவிடத்தான் நான் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று சொல்லி நீ எப்பொழுதும் எதையாவது யோசித்து கலங்கிக் கொண்டிருப்பதை முதலில் நிறுத்திவிட்டு, என்னாலும் உனக்காக இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்கின்ற இந்த தாயானவள் எப்பொழுதும் நீ எதிர்பார்க்கின்ற உண்மைகளை உனக்கு சொல்லிவிட தயாராக இருக்கிறாள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இது நாள் வரையிலும் நீ பட்ட கஷ்டங்களும் வேதனைகளும் போதும். இனிமேலாவது உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். அம்மாவினுடைய அன்பு சர்வசாதாரணமான அன்பு அல்ல. இந்த வராகியினுடைய அன்பு அவ்வளவு எளிதில் யாருக்கும் கிடைப்பதும் அல்ல. ஆனால் உனக்கு நான் முழுமையாக என் அன்பை கொடுக்கின்றேன். என் பிள்ளை, உன்னுடைய வாழ்க்கையில் நான் முழுமையான சந்தோஷத்தை காண நினைக்கின்றேன். எப்பொழுதுமே நீ விரும்பியது போல உன் வாழ்க்கையில் உன்னுடைய ஆசைகள் அத்தனையும் நான் நிறைவேற்றி கொடுக்க தயாராக இருக்கின்றேன். இனி எதற்கும் கலங்காமல், எந்த சூழ்நிலையையும் எண்ணி நீ வருந்தாமல், அம்மா சொல்வது போல உனக்கான உதவி தானாக உன்னை தேடி வரும் பொழுது அதனை என் பிள்ளை நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். என் தங்கமே, நமக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கும் என்று நினைத்து நீ வருந்தாதே. இனி தருவது அத்தனையும் உனக்கான சந்தோஷத்தை ஒருநிலைப்படுத்தும். உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயத்தை நிச்சயமாக நடத்திவிடும். இனி இந்த நிலை உன் வாழ்க்கையில் மாறி உனக்கான மகிழ்ச்சி எப்பொழுதும் கிடைக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சூழ்நிலைகளை எல்லாம் தாண்டி உனக்காக நான் செய்யக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் என் பிள்ளை நீ கவனமாக கேட்டு என்னவென்று தெரிந்து கொள். இனி நீ வருந்துவதற்குரிய காரியம் இங்கு எதுவும் இல்லை. இனி நீ கலங்குவதற்குரிய விஷயங்கள் எதுவும் இல்லை. ஏனென்றால் உனக்கு யாரிடமும் சென்று உதவி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. மற்றவர்களிடம் சென்று கையேந்தி நின்றாலோ, மற்றவர்களிடம் சென்று உதவி என்று நின்றாலோ மட்டும்தான் உனக்கு அவமானங்கள் மிஞ்சுகிறதல்லவா? இந்த அவமானம் இனி உனக்கு வராது. இதையெல்லாம் தாண்டி உனக்கு இந்த வாழ்க்கை ஒரு சந்தோஷத்தை தரப்போகின்றது. நீ வேண்டிய விஷயங்களை, நீ விரும்பிய விஷயங்களை இந்த வாழ்க்கை தானாகவே உனக்கு கொடுக்க போகின்றது. என் குழந்தையை, உதவி செய்ய ஒருவர் தானாக உன்னை தேடி வருகின்றார். அதுவும் வயதான ஒருவர் எனும் பொழுது நிச்சயமாக என் குழந்தை இதில் இருக்கின்ற சூட்சமத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும்.
என் குழந்தையே, காரணமில்லாமல் எதுவுமே உனக்கு நிச்சயமாக கிடைக்கவில்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். காரணத்தோடு உன்னை நான் தேடி வந்திருக்கின்ற இந்த நேரம், இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற இந்த விஷயத்தை நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உன்னை சுற்றிலும் நான் வருகின்ற நேரம், உன்னை தேடி இந்த வராகி உனக்கு கொடுக்கின்ற விஷயம் என்று அத்தனையும் உன்னை சந்தோஷப்படுத்தட்டும். அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கான நம்பிக்கையை நிறைவாக கொடுக்கட்டும். என் குழந்தையே, நல்லது நடக்கும். இந்த வாழ்க்கையில் நீ விரும்பியது அத்தனையும் உனக்கானதாக கிடைக்கும். நான் சொல்வது, ஒரு வயதான ஒருவர் உதவி செய்கிறார் என்றால் பல அனுபவங்களை பெற்றவராகத்தான் அவர் இருக்க முடியும். வாழ்க்கை என்னால் என்னவென்று பல வகைகளும் கற்றுக்கொண்டவராகத்தான் இருக்க முடியும். இந்த வாழ்க்கையை பற்றிய சரியான புரிதல் இருக்கின்ற ஒருவராகத்தான் இருக்க முடியும் அல்லவா? அதனால் இது போன்ற புரிதல் கொண்டு உன்னை தேடி வருகின்ற இவர்களை எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நீ விட்டு விடாதே. எந்த சூழ்நிலையிலும் இவர்களினுடைய அன்பை நீ வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. என் பிள்ளை தடுமாறிச் செல்லாது. வராகி சொன்ன வார்த்தைகளை கேட்டு நாளை உன்னை தேடி இந்த அடையாளத்தோடு ஒருவர் வந்தால் நிச்சயமாக மறுக்காமல் அவரின் உதவியை நீ பெற்றுக்கொள். என் தங்கமே, நீ நினைக்கலாம் அம்மா சொல்கின்ற வார்த்தைகள் எல்லாம் உண்மைதானா என்று. நான் சொல்வது அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உனக்கே உரித்தானதாக நிச்சயமாக கிடைக்கும். நீ ஆசைப்பட்டது அத்தனையிலும் நீ விரும்பிய விஷயங்கள் உனக்கு நல்லபடியாக நடக்கும். நீ எதிலும் கலங்காது. உன்னை தேடி வருகின்ற மாற்றங்களைக் கண்டு கலங்காது. நீ அம்மா சொல்கின்ற வெற்றியை நோக்கி பயணப்பட வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. என் குழந்தையே, நாளைய தினம் பஞ்சமியினுடைய விடியல் நான் இந்த வராகி உன்னுடைய வாழ்க்கையில் உன் குடும்பத்தில் இருக்கின்ற வயதான ஒருவரின் மூலமாக உனக்கு நான் மிகப்பெரிய உதவியை தரப்போகின்றேன். இவரினுடைய அறிவுரையானாலும் சரி, இவர் சொல்கின்ற எந்த ஒரு வார்த்தையானாலும் சரி, அதை நீ கவனமாக கேட்க வேண்டும். என்ன நினைக்கிறது, ஏது நினைக்கிறது, நம்மை சுற்றி என்ன நடக்கிறது என்பதனை எல்லாம் உணர்ந்து என்னாலும் இதையெல்லாம் நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. வராகி சொன்ன சொல் ஒருபோதும் மீற மாட்டேன். இந்த வராகி உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கு நடத்துகின்ற விஷயங்களை எப்பொழுதும் தவிர்க்க மாட்டேன். நான் இருந்து உனக்கு சொல்லும் பொழுது, அதுவும் அம்மாவிற்குரிய பஞ்சமி திதி அல்லவா நாளைய விடியல். அப்படியானால் அந்த பஞ்சமி விடியலில் உன்னை தேடி ஓர் உதவி இப்படி கிடைக்கும் என்றால் அது நானாக நின்று செய்யாமல் வேறு யார் செய்ய முடியும்? என் குழந்தையே, முதலாவது நமக்கு கிடைப்பதையெல்லாம் நாம் பத்திரப்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை நமக்கு தருவதையெல்லாம் உண்மை என்று முதலில் நம்ப வேண்டும். நாம் எதை நம்புகிறோமோ, எதை நம் வாழ்க்கையாக மாற்றுகிறோமோ, அதுவே என்றும் நமக்கான உண்மைகளாக மாறும். அதுவே என்றும் நம் வாழ்க்கையை நம் வசமாக்கி கொடுக்கும்.
இனி எதற்காகவும் என் பிள்ளை கலங்கி நின்று விடாதே. இந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகளை சரியாக புரிந்து கொள். இந்த நிலை கடந்து உனக்கு இந்த வாழ்க்கை அடுத்த நிலையை காண்பிக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். எதனால் நமக்கு இத்தனை துன்பங்கள் வந்தது என்று நினைத்து நீ கலங்குவதை விட வந்த துன்பங்கள் அத்தனையுமே இந்த வாழ்க்கையை நமக்கு மீட்டு கொடுக்கத்தான் வந்திருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். இது நாள் வரையிலும் என் பிள்ளைக்கு வந்த பிரச்சனைகள் ஒவ்வொன்றிலும் இருந்து அதிமுக்கியமான தீர்வுகள் எல்லாம் கிடைக்க வேண்டும் அல்லவா? உனக்கு நல்லது நடக்கப் போகின்ற நேரம் வந்து விட்டது என்று அம்மா ஒவ்வொரு முறையும் எடுத்துச் சொல்லி கொண்டிருப்பதற்கு என்ன காரணம் தெரியுமா? நீ சட்டென்று மனமுடைகிறாய். உன்னுடைய இந்த இளகிய மனது, உன்னுடைய எளிதில் மாறுகின்ற இந்த குணம், சட்டென்று நீ கண்ணீர் வடிப்பது, இவை எல்லாவற்றையும் இங்கு உன்னை சுற்றி இருப்பவர்கள் அவர்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்கிறார்கள். உன்னை வேண்டும் என்றே இவர்கள் வேதனைப்படுத்த நினைக்கிறார்கள். என்ன நடந்தாலும் அந்த இடத்தில் உன்னுடைய இந்த சூழ்நிலைகளை கொண்டு உன்னை இவர்கள் மிகுந்த கஷ்டத்திற்கு ஆளாக்க நினைப்பதை கண்டுதான் உன் அம்மா இந்த நல்ல விஷயத்தை உனக்கு எப்பொழுதும் சொல்ல நினைக்கின்றேன். என் குழந்தையை, நீ மனமுடைவதைக் கண்டு மற்றவர்கள் சிரிக்கிறார்கள் என்றால் அந்த ஒரு சந்தோஷம் அவர்களுக்கு கிடைக்க வேண்டாம். அப்படி ஒரு மகிழ்ச்சியை அவர்கள் நிச்சயமாக பெற வேண்டாம். என் பிள்ளை, உன்னுடைய நிறைவான இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு மகிழ்ச்சிக்கும் நீ மட்டுமே பொறுப்பு. உன்னுடைய முயற்சிகளும் உன்னுடைய ஒத்துழைப்பும் இந்த வாழ்க்கையில் உன்னை அடுத்தடுத்த நிலைக்கு அழைத்துச் சென்று கொண்டிருக்கிறது. உன்னுடைய வெற்றியை வேறு யாராலும் சொந்தம் கொண்டாட முடியாது. உனக்கு கிடைக்கின்ற சந்தோஷங்களை வேறு யாரும் உன்னிடத்திலிருந்து பகிர்ந்து கொள்ள முடியாது. உன்னுடைய கஷ்டங்களை பகிர்ந்து கொள்ள முன் வராதவர்கள் உன்னுடைய சந்தோஷத்தை மட்டும் பகிர்ந்து கொள்ள முன்வர முடியுமா? உன்னுடைய சந்தோஷத்தை மட்டும் இவர்களால் உறுதி செய்ய முடியுமா என்ன? என் பிள்ளையே, அதனால் இது போன்ற மனிதர்கள் உன்னை சுற்றி இருக்கும் இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதை நினைத்து நீ கலங்காதே. இனிமேல் எந்த நிலையிலும் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற வெற்றியை நீ மன உறுதியோடு ஏற்றுக்கொள்ள தயாராக இருந்துவிடு. இது உனக்கு மிகுந்த நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய காலம். இந்த வாழ்க்கையில் மிகுதியான அதிசயத்தை நீ காண வேண்டிய காலம். இத்தனை காலமும் தொலைத்தது எல்லாமும் முடிந்து இனிமேல் நீ எல்லாவற்றையும் பெறக்கூடிய நேரம். என்னதான் நடந்தது என்று நினைத்து நீ யோசிப்பதற்கு முன்பாகவே உன்னுடைய வாழ்க்கையை தட்டி பறித்து சென்று விடுவார்கள் இந்த மனிதர்கள். இவர்களுக்கெல்லாம் சேர்த்து வைத்த ஒரு மிகப்பெரிய பாடத்தை நீ கற்றுக் கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றாய். இப்பொழுது எல்லாம் இந்த சூழ்நிலைகளை நீ சரியாக கவனிக்கும் பொழுது உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் என்னவென்று உனக்கு புரியும் அல்லவா? உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்கள் அத்தனையும் உனக்கு வேண்டிய மனத்தெளிவை கொடுக்கும் அல்லவா? அது போதும். இனி எந்த நிலையிலும் நீ கண்கலங்கி விட மாட்டாய். எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளை மனம் வெதும்பி விட மாட்டாய். வேண்டும் என்றேதான் உனக்கு எல்லாமும் நடந்தது என்று தெரிந்த பிறகும் நாம் அதையெல்லாம் நினைத்து கலங்கலாமா? இனிமேல் இந்த மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் வந்ததற்கு இந்த வராகி நடத்தக்கூடிய ஒரு பாடம் உன் வாழ்க்கையில் உன்னை அடுத்த நிலைக்கு நிச்சயமாக அழைத்து சென்று விடும். நீ தொலைத்ததையெல்லாம் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு மீண்டும் பெற்று தந்திடும். என்ன நடந்தது என்று யோசிக்கும் முன்னமே இந்த வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை ஒருவருக்கு வருகிறது என்றால் ஏதோ ஓரிடத்தில் நீ பழகுகின்றவர்கள் உன்னோடு இருந்தே உனக்கு துரோகம் செய்கிறார்கள் என்று அர்த்தம். நம் கைக்கு எட்டிய ஒரு விஷயம் நம் வாய்க்கு எட்டவில்லை என்று சொல்வது போலத்தான் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை நீ கவனமாக உணர வேண்டும். உன்னோடு எல்லாவற்றிலும் சரியானதொரு பாடத்தை நீ கற்றுக்கொண்டிருக்க வேண்டும். உனக்காக எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையின் மாற்றங்களை நீ புரிந்து கொண்டிருக்க வேண்டும். இனிமேலும் நடந்து முடிந்த விஷயங்கள் என்று எதற்கும் எண்ணி வருந்தாதே. உன்னை சுற்றிலும் நான் வருகிறேன். உன்னை தேடி பல மாற்றங்களை நான் தருகின்றேன். உனக்கு என்ன நடந்தாலும் அந்த இடத்தில் நின்று உன்னுடைய வாழ்க்கையின் சந்தோஷத்தை நான் உன் கைகளில் தெளிவுபடுத்துகின்றேன். இனி வேறு எதற்கும் நீ கலங்க வேண்டாம். உன் வீட்டில் இருக்கின்ற வயதான ஒருவர் நிச்சயமாக நாளைய தினம் இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்கின்ற ஒரு சந்தோஷத்தை உனக்கு கொடுக்க வரப்போகின்றார். இவரினுடைய வார்த்தைகள் சில நாட்களில் இவர் நீ விரும்பிய ஒரு விஷயத்திற்கு சம்மதம் தெரிவிக்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் அந்த விஷயத்திற்கான சம்மதம் அவரிடத்திலிருந்து கிடைக்க வேண்டிய நேரம் உனக்கு வந்திருக்கின்றது. எல்லாமுமே நல்லதற்குத்தான் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என் குழந்தையே, இத்தனை நாளும் தவியாய் தவித்த சில விஷயங்களுக்கு உனக்கு முடிவு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் கைகூடி வரலாம். அதனால் இனி எந்த நிலையிலும் எதையும் எண்ணி நீ கலங்க வேண்டாம். உன்னை சுற்றி நான் வந்திட்ட இந்த வேளையில் நீ அத்தனை உண்மைகளையும் தொலைக்காமல் இனியாவது உனக்கும் தெய்வத்தின் அருளால் நல்லது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நன்மைகள் உன்னை தேடி வரும் நேரம் இந்த வாழ்க்கையும் உனக்கான மாற்றத்தை கொடுக்கும்.
உனக்கான வெற்றியை நிச்சயமாக உறுதிப்படுத்தும். இனி என்னாலும் இந்த வராகியினுடைய அன்பு உன்னை தேடி வரும் நேரம். இனி என் பிள்ளை எதையுமே தொலைக்காமல் நீ விரும்பிய ஓர் அதிசயத்தை நிச்சயமாக பெற்றுக்கொள்ள துணிந்து விட்டால் அது போதும். நல்லது நடக்க வேண்டும். என் குழந்தைக்கு எப்பொழுதுமே சந்தோஷம் கிடைக்க வேண்டும் என்பதில் நான் இருக்கின்ற கவனத்தினால் இப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயத்தை நடத்த வந்து விட்டது. இனி என்னாலும் என் குழந்தையின் அன்பு உனக்கு நிச்சயமாக கிடைக்க வேண்டும் அல்லவா? என்னாலும் இந்த வாழ்க்கை உனக்குரிய உறுதியை கொடுக்க வேண்டும் அல்லவா? உன்னை என்னாலும் இந்த வாழ்க்கையில் நான் மன உறுதியோடு ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கின்றேன். அதுபோல நீயும் உனக்கு வேண்டிய விஷயங்களை நிறைவாக பெற்றிட தயாராக இரு. நீ விரும்பிய உண்மைகளை எப்பொழுதும் தெளிவாக கொன்றிட தனியாக இரு. என் பிள்ளையை, மனமுருகி என் முன்னால் நிற்கின்ற நேரங்களில் எல்லாம் இந்த வராகி உன்னை பார்க்காமல் விட்டுவிட்டேன் என்று நினைத்து விட்டாயா? அம்மா எப்பொழுதும் உன்னை அன்போடு பார்க்கின்றேன். அம்மா எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உன்னை மகிழ்ச்சியாக பார்க்கின்றேன். உனக்கு வேண்டியதையெல்லாம் நடத்த நான் தெளிவாக உன்னை தேடி வந்து கொண்டுதான் இருக்கின்றேன். இனி என்னாலும் இந்த சூழ்நிலைகளும் சோதனைகளும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்துவதை நீ உணர வேண்டும். உனக்காக நான் வருவது எப்பொழுதும் உன்னை இந்த நிலையிலிருந்து மீட்டெடுப்பது என்று இந்த சோதனைகள் அத்தனையிலும் உனக்கான பெருமகிழ்ச்சி நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ உணர்ந்து விட வேண்டும். இனியாவது என் குழந்தை எல்லா நிலையிலும் நமக்கான வெற்றி கிடைக்கிறது என்பதனை உணர்ந்து அதற்கு ஏற்றது போல நீயும் வாழத் தொடங்கிவிட்டால் அது போதும். அதற்கு ஏற்றது போல நீயும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை அடைந்து விட்டால் அது போதும். நல்ல மாற்றங்கள் நடக்கும், நல்ல திருப்பங்கள் நடக்கும். இந்த வாழ்க்கை உனக்குரிய வெற்றியை உனக்கு உரித்தாக கொடுக்கும். என் நிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் நான் வருகின்ற நேரம் உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகள் அத்தனையிலும் இந்த வராகி உன்னை தொடர்ந்து வந்து கொடுக்கின்ற பேரதிசயம் கலந்திருக்கும் என்பதனை மறக்காதி. நாளைய விடியல் தாயின் பஞ்சமியின் விடியல் உனக்கு பேரதிசயத்தை நான் கொடுக்கக்கூடிய விடியல். என் பிள்ளையே, உன்னுடைய வீட்டிலும் சரி, உன்னுடைய குடும்பத்திலும் சரி, உண்மையாகவே நல்லது நினைக்கின்ற ஒரு பெரியவர் இருக்கின்றார். அவரினுடைய வார்த்தைகள் உன் மனதிற்கு நிச்சயமாக ஆறுதலை கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதி. அவரினுடைய அன்பினால் உன் வாழ்க்கையில் ஒரு புதிய திருப்பம் நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.